அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். நுரையீரல் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பல்வேறு பாதிப்புகள் இருக்குங்க. பாருங்க, உதாரணமாக நெஞ்சு சளி, ஆஸ்துமா, வீசிங், இது மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? மூச்சு விடவே சிரமமாக இருக்கிறது. இதுக்கு எல்லாத்துக்குமே எளிமையாக செலவே இல்லாமல் ஒரு வழி இருக்குங்க. விதை சிகிச்சை மற்றும் இலை சிகிச்சை. இதை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா போதுங்க, இந்த பிரச்சனை எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சுலபமாக நீக்கிவிட முடியும். பொதுவாக இந்த விதை சிகிச்சை, இலை சிகிச்சை அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கிறோம் இல்லையா? இதில் இந்த நெஞ்சு சளி, ஆஸ்துமா, வீசிங் இது இருக்கும்போது என்ன செய்யலாங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இது சம்மந்தமாக ஒரு டீட்டெயிலாக இன்னொரு கிளாஸை பற்றி அப்புறம் ரெண்டாவது சொல்கிறேன், சரிங்களா? பாருங்க, இப்போது நம்ம கைகள், உள்ளங்கைகள் இருக்கு இல்லையா? ரெண்டுடைய உள்ளங்கைகள் பாருங்கள். நம்முடைய மொத்த உடல் அவயங்களுமே அதோடைய கரஸ்பாண்டிங் ஏரியா அப்படிங்கிறது நம்ம கைகள் தாங்க. அப்போது இப்போ நுரையீரல் அப்படிங்கிறது எங்கே இருக்குது? நம்முடைய பாருங்க, இந்த பக்கம் தோள்பட்டை, நெஞ்சு பகுதி, விழா பக்கம் இங்கெல்லாம் இருக்கு இல்லையா? இப்போ நுரையீரல் ஒரு பாதிப்பு அப்படின்னா ஆக்சுவலாக என்ன செய்வோம் மற்ற மருத்துவங்களை? அப்போ அங்கே இருக்கக்கூடிய பாதிப்புகளை கண்டறிந்து அதுக்கு தகுந்தாற் போல தான் அந்த இடத்துல சிகிச்சை செய்ய போவோம் இல்லையா? ஆனால் நம்ம இந்த விதை மற்றும் இலை சிகிச்சையோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, கைகளிலேயே அந்த நுரையீரலுக்கான பிரச்சனையை சரி செய்யக்கூடிய இடத்த தேர்ந்தெடுத்து ஒரு இலையை ஒட்டுனா போதுங்க. பாருங்க, நம்முடைய கைகளில் அதுக்கான இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா பாருங்க, கட்டை விரல் இருக்கு இல்லையா? கட்டை விரல் நேர் கீழே வந்தீங்கன்னா பாருங்க, இப்போ ஒரு மேடான பகுதி இருக்கா? இந்த மேடான பகுதி என்பது தான் நம்முடைய நுரையீரலுடைய பகுதிங்க. இதில் ஒரு கற்பூரவள்ளி இலையை அல்லது ஓமவல்லி இலையை, ஒரு இலை, நான் சொல்றது ஒரே ஒரு இலை பிச்சு எடுத்துட்டு அதோடைய காம்பு பகுதி இருக்குங்க, அது மேல் நோக்கி வர்ற மாதிரி இலையோட உள்பக்கம் இந்த இடத்துல அப்படியே சர்ஜிக்கல் டேப் போட்டு ஒட்டிட்டா போதுங்க. சர்ஜிக்கல் டேப்பு வந்து மெடிக்கல் ஷாப்லாம் கிடைக்கும். இதை ஒட்டி வச்சுக்கிட்டா நம்ம ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் அப்படியே விட்டுட்டா போதுங்க. நீங்கள் பிற வேலைகள்லாம் கவனிக்கலாம். இந்த இதுலேயே நுரையீரல் சம்மந்தமாக இருக்கக்கூடிய பாருங்க, உதாரணத்துக்கு மூச்சு வரைக்கும் ரொம்ப சிரமத்தில் இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு இந்த இலையை இந்த இடத்துல ஒட்டி வச்சுட்டிங்கன்னா நுரையீரல் ரொம்ப ஃப்ரீ ஆகிடும். இப்போ நெஞ்சு சளியோடு ஒருத்தர் கஷ்டப்படுறாரா, சளியெல்லாம் நிறைய இருக்கிறதா வெளியில் வந்துடும். அப்போது ஃப்ரீ ஆயிடுவாரா? நுரையீரலுடைய பாதிப்பு சரியாயிடுச்சா? ஓகேங்க, இவ்வளவுதாங்க விஷயம். அப்போது இலையை கொண்டுமே விதையை கொண்டுமே நம்ம உடம்புல வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் நாம் இது போல சரி செய்து கொள்ள முடியும். ஏன்னா நம்ம உள்ளங்கையில் அதற்கான இடங்கள்லாம் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? ஒரு அக்குப்ரெஷர் மருத்துவ முறைப்படி வந்து பார்த்தீங்கன்னா இலைகளையும் விதைகளும் குறிப்பிட்ட இடங்களை ஒட்டுறது தான் நம்ம செய்யக்கூடிய வேலையே. சரிங்க, இது சம்மந்தமாக நான் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ எந்தெந்த விதையை எந்தெந்த இலையை எந்த இடத்துல ஒட்டுனா என்ன பாதிப்பை சரி பண்ணும், அது ஒன்று தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இதுக்காக தாங்க ஒரு நாள் பயிற்சி வகுப்பே நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம் ஆன்லைனில். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரியே ஆன்லைன் பயிற்சியில் ஈஸியாக இணைஞ்சிக்க முடியும் இல்லையா? இந்த ஆன்லைன் வழியாக இணைஞ்சிக்கிறதுனால வந்து பாருங்க, எந்தெந்த நோய்க்கு என்னென்ன விதைகளையோ இலைகளோ நீங்கள் கொட்டலாம், அந்த பாதிப்பை குணப்படுத்துறதுக்கு நீங்கள் என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத ஒரு நாள் பயிற்சி வகுப்பாக விழாவாரியாக நம்ம சொல்லிக் கொடுக்குறோங்க. வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஆகஸ்ட் மாதம் 18/8/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணியிலிருந்து மாலை 4:30 வரைக்கும் இந்த ஒரு நாள் ஆன்லைன் பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்குங்க. இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் உங்கள் பெயரை அழைத்து பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த பயிற்சி வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வருக வருகென அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.